அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய நமஸ்காரம். வள்ளுவ பெருந்தகையுடைய அருள் வாக்கிலே பொருட்பாலிலே அரசியல் என்ற அதிகாரத்தின் கீழ் அங்கவியலிலே எழுபத்தி ரெண்டாவது அதிகாரம் அவை அறிதல். இந்த அரசியல் என்ற தலைப்பிலே முதலிலே அரசனுக்குரிய லட்சணங்களை, அவனுடைய கடமைகளை விரிவாக சொன்னார். அதற்கடுத்து அரசனுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், பணிபுரிபவர்கள், அரசனோடு இருப்பவர்கள், அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விரிவாக எடுத்துரைத்தார். பின்பு அரசனுக்கு அடுத்தபடியாக அரசனோடு எப்பொழுதும் பழகக்கூடியவர்கள் எப்படி பழக வேண்டும், அரசனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொன்னார். இப்பொழுது எழுபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே அவை அறிதல். அவை அறிதல் என்றால் ஒரு சபையிலே ஆன்றோர் இருக்கக்கூடிய சபையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை நமக்கு விளக்குகிறார். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். சொல்லின் தொகையை அறிந்து தூய அறிவாளர்கள் அவையின் உண்மையை அறிந்து நாம் சொல்லப்போவதையும் நன்றாக ஆராய்ந்தே எதையும் சொல்ல வேண்டும். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக, சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். சொல்லின் நடையை அறிந்த நல்லறவை நல்லறிவை உடையவர்கள் தாம் இருக்கும் அவையின் தன்மையை தெரிந்து சொல்ல வேண்டியவற்றை உணர்ந்தே சொல்ல வேண்டும். அவை அறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லில் வகை அறிவார் வல்லதும் இல். தாம் இருக்கும் அவையின் தன்மையை அறியாதவர்களாக ஒன்றை சொல்பவர்கள் சொல்லின் வகையை அறியாதவர்கள், அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது.
ஒளியார் முன் ஒள்ளியராதல் வெளியார் முன் வான்கதை வண்ணம் கொளல். அறிவினாலே ஒளியுடையவர் முன்பாக தாமும் அறிவொளியினர் ஆக வேண்டும். அறிவில்லாதார் முன்பாக சுண்ணாம்பு வண்ணம் கொள்ளுதல் போலே ஆகிவிட வேண்டும். இது அருமையான இது. நன்றென்ற ஏற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிழவா செறிவு. அறிவால் முதிர்ந்தவர் அவையிலே அவர்கள் கருத்துக்களை கேட்டறியும் முன்பாக எதையும் சொல்லாத அடக்கமானது சிறந்த நன்மை தருவதாகும். ஆற்றின் நிலை தெரிந்தற்றே வியன்புலம் ஏற்றுவார் முன்னர் இழுக்கு. விரிந்த அறிவு நுட்பங்களை அறிந்தவர்கள் முன் சென்று பேசி குற்றப்படுதல் ஆற்று வெள்ளத்தில் நீந்துபவன் இடையிலே நிலை தளர்ந்தால் போன்றதாகும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொற்றொறிதல் வல்லார் அகத்து. குற்றம் இல்லாமல் சொற்களின் பொருளை பொருள்களை தெளிவதற்கு வல்லமை உடையவர்களிடையே கற்றறிந்த கல்லறிவு மேலும் விளக்கம் பெற்று தோன்றும். உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. சொல்லின் பயனை உணர்கின்றவர்களின் முன்பாக ஒன்றை சொல்லுதல் நல்ல பயிர் வளர்கின்ற பாத்தியினுள்ளே நீர் சொரிந்தாற் போல் பெரும் பயன் தருவதாகும். புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். நல்ல அறிவாளர்கள் கூடியுள்ள அவையிலே அவர்களுக்கு நன்றாக பதியுமாறு சொல்கிறவர்கள் புல்லறிவர் கூட்டத்தில் மறந்தே மறந்தும் பேசாதிருக்க வேண்டும். ஆகா. அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்து அல்லார் முன் கோட்டிக் கொணல். தம் போன்ற அடியவர்கள் கல்லாதவர்களின் முன்பாக ஒன்றை பற்றி விரிவாக பேசுதல் அங்கணத்துள்ளே அமுதத்தை கொட்டியது போல் பாழாகிவிடும். இது அவை அறிந்து பேச வேண்டும் என்பதற்காக வள்ளுவ பெருந்தகை கொடுக்கக்கூடிய இலக்கணம். இதில் ஒரு மூன்று நான்கு கருத்துக்கள் பொதுவாக சொல்கிறேன். ஒன்று, அவை நல்ல அவையாக கற்றோர் அறிந்த அவையாக இருந்தால் அங்கு நாம் அடங்கி பேச வேண்டும். அவர்களுடைய கருத்துக்கள் என்ன வருகிறது என்பதை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறியாமல் நாம் ஏதோ நமக்கு தெரிந்ததை பேசுவோம் என்று பேசினால் நடுவில் பேச்சு வராது, திணறும். அந்த சூழ்நிலையில் ஆற்றிலே பாதி கிண பாதி ஆற்றை கடக்கும் பொழுது கை சோர்ந்து போனது போல் ஆகிவிடும். அப்போ ஆற்று வெள்ளத்தில் இழுத்து செல்லப்படுவோங்கிறார். சரி, இது கற்ற அவை. நாம் கற்றிருக்கோம், ஆனால் சூழ்நிலை ஒரு படிக்காத ஒரு அந்த அறிவில்லாத ஒரு கூட்டத்தில் நாம் போய் பேச வேண்டியதோ அல்லது கலந்து கொள்ள வேண்டியதா இருந்தால் அங்கு நம்முடைய திறமையை காட்டுதல் என்பது நம்முடைய திறமையெல்லாம் வீணாகிவிடும். சரி, அறிவுடையார் முன்னால் அறிவான விஷயங்களை பேசுவது என்பது நல்லா பாத்தி கட்டி அதை நீரை சேமித்தது போலாகும். அப்போ மூன்று வகையாக சொல்றார். அறிவுடைய இடத்துல நம்மை அவர்களை விட அறிவை கம்மியாக உள்ளதாக நாம் உணர்ந்தால் அங்கு பேசாமல் அவர்கள் சொல்வதை கேட்டு தெளிவு பெறுதல் நமக்கு நன்மை தரும். அடுத்தது, நாம் விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்திலே போய் பேசினால் நல்ல அவையாக இருந்தால் நாமும் பேசி அவர்களிடம் விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அதனால் என்ன ஆகும் என்றால் நாம் நம்முடைய அறிவு செல்வமானது பாத்தியில் தேக்கி வைக்கப்பட்ட நீர் போன்று தேவையான பொழுது நமக்கு உபயோகப்படும். அறிவில்லாதவர்களிடத்தில் நாம் பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் என்றால் அந்த இடத்தில் நம்முடைய தேர்மையான அறிவையோ அல்லது காட்டக்கூடாது. காட்டினால் அது விழலுக்கிரைத்த வீணா வீ நீராக வீணாகிவிடும். இதுதான் சொல்றார். அப்போ இந்த அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும், இது அடியனை பொறுத்தவரை அபிப்பிராயம். இது சாதாரணமாக சொன்னால் கூட இது மேடை பேச்சு பேசுபவர்களுக்கும் இது பொருந்தும். மேடை பேச்சு பேசக்கூடியவர்கள் அவையறிந்து பேச வேண்டும். ஒரு நல்ல கற்றோர் நிறைந்த அவையாக இருந்தால் அங்கு அவர்கள் நல்ல உயர்ந்த தத்துவங்களையும் நல்ல விஷயங்களையும் பேச வேண்டும். அதான் நமக்கு தெரிந்திருக்கிறது என்பதற்காக உயர்ந்த கருத்துக்களை அதை புரிந்து கொள்ளாத சபையாக இருந்தால் அங்கே அதை பேசுவதால் பயன் இருக்காது. ஆகவே சாதாரணமாக தன்னுடைய பேச்சை அமைத்து கொள்ள வேண்டும். தன்னுடைய திறமையை காட்டக்கூடிய இடத்திலே அந்த அவையிலே தன்னுடைய முழு திறமையும் காட்டி நன்றாக பேச வேண்டும். அல்லது அங்கு ஒரு ஒரு சாதாரண சிறு குழந்தைகள் இருக்கிற என்றால் உயர்ந்த தத்துவங்களை அங்கே பேசக்கூடாது. அதுகளுக்கு புரிகிற மாதிரி சிறிய கதைகளையும் விதமாக பேச வேண்டும். இது நமக்கு பொருந்தமானது. சரி, இது குடும்பத்துக்கு எப்படி பொருந்தும்? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இது மூன்று விதமாக பார்க்கலாம். அரசனுக்காக சொல்லக்கூடியது ஒரு அவை என்பது ஒரு நிர்வாகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மூன்றாவது குடும்பம். இது மூணுக்குமே பொருந்தும். அரசனுக்கு என்றால் அது தலைவனுக்கு என்ற அர்த்தம். எல்லா இதுலையுமே ஒரு க ஒரு நிறுவனத்தை தலைமை தாங்கிறவற்றை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும் என்பதும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு குடும்பத்திலையும் எப்படி பேசணும், அந்த அவைங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். அவைன்னா பெரிய சபைன்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை. எல்லா எல்லாருக்கும் ஒரு மூன்று பேர் நான்கு பேர் குழு குழுவாக இருக்கக்கூடிய பேர் அவை. அந்த குழுவில் நாம் எப்படி நம்மை எப்படி நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அறிவார்ந்த குழுவாக ஒன்று இருந்தால் அங்கே நம்முடைய அறிவு பயன்படும் என்றால் மாத்திரம் பேசணும். நம்மை விட உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய அவையாக இருந்தால் அங்கே நாம் அடக்கமாக இருந்து கொண்டு அவர்களிடம் விஷயத்தை கிரகித்து கொள்ள வேண்டும். ஒரு அவை, அவைனா ஒரு கூட்டம்னே வச்சுக்கோமே, ஒரு அறிவற்றவர்களுடைய கூட்டமாக இருந்தால் அல்லது நம்மை விட குறைவான அறிவுள்ளவர்கள் கூட்டமாக இருந்தால் அந்த இடத்திலே நாம் செறிவா அறிவான செறிவான விஷயங்களை பேசுதல் வீணாகிவிடும், அவர்களுக்கு அதில் ஏறாது. ஆகவே அந்த இடத்துல நாம் மௌனமாக இருப்பது நல்லது. இதெல்லாம் தான் வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவை அறிந்து, அவைனா ஒரு சபை அல்லது ஒரு குழுன்னு எடுத்துக்கலாம். நம்முடைய ஆலோசனைகள் வரவேற்கப்பட்டால் மாத்திரம்தான் சொல்லணும். ஒரு நிர்வாகத்தில் எடுத்துக்கொண்டால் நான் முந்திக்கொண்டு நமக்கு திறமை இருக்குங்கிறக்காக சொல்லக்கூடாது. கேள் தேவைப்பட்டால் மாத்திரம்தான் சொல்லணும். அது அவை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டும் சொல்லணும். இதெல்லாம் தான் அவையறிதல் என்ற அதிகாரத்திலே வருகிறது. இந்த அவையறிதலில் ராமாயணத்திலும் இருக்குது, மகாபாரதத்திலும் இருக்குது. ராவணனுடைய சபை கூடுகிறது. ராவணன் சீதையை தூக்கி கொண்டு வந்ததை பெருமையாக சொல்கிறான். அப்பொழுது ராவணனை இடித்துரைப்பவர்கள் யாரும் இல்லை. எல்லோரும் ராவணனுடைய கருத்தை ஆதரிக்கிறார்கள். அந்த இடத்துல விபீஷணன் தன்னுடைய கருத்தை சொல்கிறான். அண்ணா நீங்கள் கோ மர அர அண்ணன் அந்த இடத்துல அரசன் இல்லையா ராவணன். அரசே நீங்கள் செய்தது தவறு, மாற்றான் மனைவியை கொண்டு வந்தது தவறு. இப்போ அந்த அவை எப்படிப்பட்ட அவை என்றால் துஷ்டர்கள் நிறைந்த அவை. அந்த இடத்துல விபீஷணன் நியாயத்தை சொன்னாலும் எடுபடாது.
ஆகவே அந்த இடத்துல விபீஷணன் தன்னுடைய கருத்தை சொன்னவுடன் அவனை அவமானப்படுத்தி அனுப்பிவிடுகிறான் ராவணன். அதனால் அவை எறிதல் என்பதற்கு இதுவும் பொருந்தும். அதே மாதிரி துரியோதனனுடைய அவையிலே விதுரன் பல நீதி நீதி நியாயங்களை சொல்கிறான். ஆனால் துரியோதனன் விதுரனுடைய பிறப்பை சொல்லி, நீ ஒரு வேலைக்காரியுடைய மகன், ஆகவே உன்னுடைய புத்தி கீழ்த்தரமாக இருக்கிறது என்று சொல்லி விதுரனை அவமானப்படுத்தி விடுகிறான் துரியோதனன். இந்த இடத்துல இரண்டு இடங்களையும் அவையின் தன்மை அறியாமல் நியாயத்தை சொன்ன பொழுது, அறிவான விஷயத்தை சொன்ன பொழுது கூட இருவருக்கும் அவமானம்தான் கிட்டியது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நீ அறிவாளியாக இருந்தால் மாத்திரம் போதாது, சொல்லக்கூடிய அவை அறிவார்ந்த அவையாக இருக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் உன்னுடைய அறிவு பயன்படாததோடு இல்லாமல் அவமானத்தையும் சந்திக்க நேரிடும். இது ஒரு அறிவார்ந்த அவையாக இருந்தால் அங்கு அடக்கமாக இருக்க வேண்டும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை கேட்காமல் சொல்லக்கூடாது. அரசனானவன் நம்மிடம் ஆலோசனை கேட்காமல் நாம் அவருக்கு ஆலோசனை சொன்னால் அதற்கு நல்ல பலன் கிடைக்காது. இது போன்ற விஷயங்களை இது குடும்பத்துக்கும் பொருந்தும். நம்மிடம் கேட்காமல் நாம் நல்ல விஷயங்களை சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நமக்கு தெரியும், இவர்கள்ட்ட இது சொன்னால் கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். பையனாகட்டும், நம்முடைய மகனாகட்டும், மகளாகட்டும், மனைவியாகட்டும், இது குடும்பத்துக்கும் அது பொருந்தும். நம்முடைய கருத்து எடுபடாது என்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது நாம் அமைதி காத்தல் நல்லது. இதுவும் பொருந்தும் அவைக்கு. ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய யோசனை அங்கு ஏற்கப்படாததுடன் நாமும் அவமானப்பட நேரிடும். இதுதான் வள்ளுவர் அழகாக அவை எறிதல் என்ற வகையிலே மூன்று வகையான நிலையில சொல்றார். நாம் அறிவுள்ளவராக இருந்தாலும் நம்மை விட அறிவுள்ளவர்களிடம் விஷயத்தை கேட்டு கிரகித்து கொள்ள வேண்டும். நம்முடைய அரைகுறை அறிவை அதில் காட்டக்கூடாது. இரண்டாவது, நமக்கு சமமான அறிவுள்ளவர்கள் நம்முடைய பேச்சு எடுபடும் என்ற இடத்துல அவர்களிடம் கலந்து ஆலோசித்து அவர்களிடமிருந்தும் விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய அறிவோ ஆற்றலோ எடுபடாத இடத்தில், ஏற்கப்படாத இடத்தில் நாம் நம்முடைய அறிவை கொட்டி காட்டுதல் வீணாகிவிடும் என்பதை மூன்று நிலைகளும் அவையறிதல் என்ற நிலையிலே வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார் என்பதை கூறி, அவையறிந்து பேசுதல் என்பது அது மிக சிறப்பான ஒரு செயல். அறிவுள்ளவர்களுக்கு இது தேவையான அறிவுரை என்ற அளவிலே வள்ளுவ பெருந்தகை நமக்கு காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோ ரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.